வணக்கம் சாய்ராம் ஐயாவை சந்தித்தேன் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கினேன் வாங்கினதுக்கப்புறம் வாங்கினப்பே வந்து எனக்கு அவர் பார்த்தோன்னுமே ரொம்ப நேர்மறையாக எண்ணங்கள் வந்துச்சு என்னோட இதையெல்லாம் சொன்னேன் பிரார்த்தனையெல்லாம் சொன்னேன் கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறும் உறுதியாக நிறைய சொல்லியிருக்காரு அதை நிறைவோடு நான் இங்கேருந்து போகிறேங்க இனிமேல் வருவேன் ஒரு நல்ல இதோட ஒரு சார் உள்ள சாமிஜி சந்திக்க சார் எந்த எண்ணம் இல்லாமல் தான் போனேங்க நான் யாரும் கேட்டுக்கல நான் ஒரு இதாக போனேன் எது எதிர்பார்க்காம தான் உள்ளே போனேன் போய் பார்த்தோன்னையுமே எனக்கு ஒரு உள்ளே போனே அவரை பார்த்தோன்னுமே ஒரு நேர்மறையான பாசிட்டிவ் ஃபீலிங் வந்ததுங்க அப்புறம் மேற்கொண்டு அவர் இதெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மனநிறைவை கொடுத்ததுங்க ஈரோடு மாவட்டங்க ஈரோட்டில் சத்தி ரோடுங்க பெரு கண்ணன் நன்றி சார் நன்றி சார் சார் நான் நாமக்கல் மாவட்டத்தில் சாய் சக்தி ராணி பாபாவுடைய குழந்தை தானே ஏன் சார்பாக மூணு பேர் புக் பண்ணினேன் அதில் மணிமேகலை மகள் வந்து பிரியாங்கிற பொண்ணு ரொம்ப டாக்டர் வந்து இது பித்தப்பை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க ஆனால் இங்கே புக் பண்ண பிறகு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் அந்த தரிசனம் இன்னைக்கு கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் அந்த பொண்ணு இருக்குது ஆனால் அந்த பித்தப்பை எடுக்க வேண்டாம் இது வந்து லேசான அன்சர் தான் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை கொடுத்துட்டார் இதை விட வாய்ப்பு வேறு ஒன்றும் இல்லை என் பாபா வந்து அவர் இறந்த போல உயிரோடு அவர் இருக்கிறார் இன்றைக்கி அந்த பொண்ணு வர முடியாத சூழ்நிலை அந்த பொண்ணுக்காக பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லியிருக்கிறார் சாமிகிட்ட இந்த அற்புதம் நடந்திருக்குது உண்மை இது கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரி சிங்காநல்லூர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க பித்தப்பை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுத்துருக்குறாரு நன்றிங்க ஐயா நன்றி என் பேர் சாய் சக்திராணி நாமக்கல் நான் தான் புக் பண்ணி கொடுத்தேங்க இன்றைக்கி இந்த அற்புதம் நடந்திருக்குது இது இன்னும் மக்களுக்கு நிறையா மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையினு நம்பிக்கையோடு வரணும் இது ஒரு இறைவன் கொடுக்குற வரம் ரொம்ப நன்றிங்க யார் மாலை மலர் பத்திரிக்கை மீண்டும் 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 நல்ல வளர்ச்சி அடைஞ்சு எத்தனையோ மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டுகிறேன் ஓம் சாய்ராம் நான் என் பேர் ஜானகிராமன் நான் சென்னை வடபழனிலேருந்து வரேன் இந்த இடத்துக்கு இதான் முதல் முறை வரேன் இங்கே ஒரு கொடுத்த தியான அனுபவம் ரொம்ப நல்லா இருந்தது பிரார்த்தனைகள் என்னன்றதை எழுதி கொடுக்க சொன்னாங்க எழுதி கொடுத்துருக்குறோம் நிறைவேருங்கிற நம்பிக்கை இருக்குது சார் எப்படி சார் இருந்துச்சு நல்ல ஒரு மன அமைதி ஏற்படுது அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது ஆன்லைனில் எதுவும் கீழிங் எடுத்துக்கிட்டிங்களா சார் ம் ஆன்லைனில் எது கீழிங் எடுத்துக்கிட்டீங்களா இல்லை ஆன்லைன்லாம் எனக்கு தெரியாது ஒரு நண்பர் ஒருத்தர் மூலிமா அறிமுகமாகி தான் இங்கே வந்து பார்த்தேன் ரொம்ப நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது எல்லா இடத்துக்குமே போனோன்னா நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் ஒரு மன நிம்மதி வரணும் இல்லையா அதுக்காக தான் எல்லாம் போகிறோம் அது முழுமையான வகையில் கிடச்சிது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு ஆமாம் கிடைக்கும் அதில் எந்த குறையும் கிடையாது யார் பேருக்கு சார் ஜானகிராமன் என் பேர் வந்து கார்த்திகேயன் நான் வந்து விருதுநர் மாவட்டத்திலருந்து வரேன் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன் சாமியை சந்தித்து என் பிரச்சனை எல்லாம் தீரணும்னு நான் நம்புகிறேன் சாமி ஹீலிங் கொடுக்கும்போது எனக்கு மெய் சில அப்படியே போனேன் முதலனி சக்தி எனக்கு கொஞ்சம் வர மாதிரி ஆக்டிவிட்ட ஆகுது சார் ஆன்லைன் எடுத்துக்கிட்டீங்களா சார் இல்லை இனி இல்லை இனிமே தான் வரும் சார் இப்போ சாமி சந்தி சந்தித்த பிறகு இருக்குது சார் எனக்கு ஹீலிங் உடம்புல அப்படி பரவுது முதலின் சக்தி எப்படி என்ன பண்றது மெய்சில் இருத்தபடி போனேன் கரண்டு பாசம் மாதிரி இருக்குது ஆமாம் இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னு நினைக்கிறேன் கார்த்திகேயன் விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு ஸ்ரீபிலிபுத்தூர் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் சுந்தரமூர்த்தி நான் ஈரோடு மாவட்டம் சித்தோட்டிலிருந்து சுவாமிஜி அவங்களை சந்திச்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன் இதற்கு முன்னரும் பல்வேறு தியான வகுப்பு யோக வகுப்பு சத் சங்கங்களில் கலந்துருக்கேன் எல்லாமே ஒரு மனநிறைவை கொடுக்கும் ஆனால் என்னுடைய சரியான தேடலுக்கான குரு அப்படிங்கிறது வந்து இங்கே நோக்கி ஈர்க்கப்பட்டிருக்கிறது எனக்கு ஆச்சரியமான விஷயந்தான் ஸோ தியானம் ஒரு ஆழ்நிலையான தியானம் அந்த தியானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பல்வேறு பரிணாம வளர்ச்சி இது எல்லாம் நான் யோசனை பண்ணிக்கிட்டே சொற்களாக இருந்ததை இங்கே ஒரு அனுபவபூர்வமான ஒரு வார்த்தையால் உணர்ந்தேன் நன்றி சுவாமி அவர்களுக்கு அவர் உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க உங்களுடைய தனிப்பட்ட குடும்பம் ஒரே ஒரு பதில்தான் நான் சூரியனை பார்த்ததையும் படித்துளிக்க அங்கே என்ன வேலை இருக்குது இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கேள்விகளோடு வர்றோம் பொதுவாக கோவிலுக்கு போகும்போது எத்தனையோ கேள்விகளோடு போகிறோம் அங்கே போனதையும் போனதையும் கண்களை மூடி தலையை குடிஞ்சுக்கிறோம் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் உணர்ந்துருக்கிறேன் இது ஒரு ஒரு மாற்றம் இந்த மாற்றம் தொடர்ந்து குருவினுடைய வழிகாட்டுதலில் நடக்கும் அவங்க எனக்கு வந்து விபாசனா தியான முறை சொல்லி கொடுத்தாங்க இந்த விபாசனா தியான முறை அப்படிங்கிறது வந்து மிக நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை எளிய முறையில் கொடுக்கக்கூடியது எனக்கு ஒரு நல்ல சுலபமான வழிமுறையாக அது தோணுது ரொம்ப நன்றி குருஜி அவர்களுக்கு வேறு சார் பேச முன்னாடி ஆன்லைனில் ஃபீலிங் அப்படின்னு எதுவும் எடுக்கலைங்க வேறு யோக வகுப்புகளில் வந்து அது இந்த மாதிரியான ஒரு சில முறைகள் சொல்லியிருக்காங்க ஆனால் ஹீலிங் அப்படின்னு சொல்லி எதுவுமே நான் எடுத்துக்கிடலாம் நம்மளுடைய வேண்டுதல்களை அவங்க முன்னாடி சொல்லுவோம் அவங்க அதுக்கு உண்டான பரிகாரங்களை சொல்லுவாங்க பரிகார முறைகளில் எனக்கு நம்பிக்கை இல்லை ஸோ அதனால் நான் அதை பற்றி மேற்கொண்டு இல்லை ஆனால் இது எல்லாமே கொஞ்சம் படிச்சிருக்கிறேன் அதனால் இவங்க சுவாமிஜி வந்து இந்த மாதிரியான ஹீலிங் பற்றி சொன்னதே ஒரு தனக்குள்ளே இருக்கிற இறை சக்தியை எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடியது ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சி இறை சக்தியினுடைய உண்மையான வெளிப்பாடே அதுதான் நீங்கள் உங்கள் கிட்ட வச்சுருக்கவே முடியாது அன்புங்கிறது ஒரு நிரம்பிய பாத்திரம் அது நிரம்பிக்கிட்டே இருக்கும் வழிஞ்சிக்கிட்டே இருக்கும் அது எல்லோரை நோக்கியும் பாயக்கூடியது நம்ம வந்து காளி பாத்திரத்தோடு போனால் நாம் அதை பிடிச்சிக்கிடலாம் இல்லை ஏற்கனவே நாம் ஏதாவது ஒன்றோட நிரம்பிக்கிட்டு போனோம்னா நம்மளால் அதை கேதர் பண்ண முடியாது அதை இங்கே நான் உணர்ந்துருக்கிறேன் நாமக்கல் மாவட்டங்கள் நடராஜபுரம் நாலாவது தெரு நாமக்கல்லேருந்து வர்றாங்க இங்கே வந்து சாய் சக்தி அம்மா சொன்னாங்க இப்போ வாழைப்படியில் இந்த மாதிரி ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க ஹெலி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க அதுக்காக அவங்க தான் காரில் கூட செலவு போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க அதுக்கு வந்தங்க வந்து சா ஐயா அவர்களை பார்த்தங்க மனதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க என்னோடய குறைகள்லாம் என்ன எழுதி கொடுத்தோம் அதெல்லாம் பார்த்துட்டு நல்லதே நடக்குமா இனி வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் பையனுக்கும் கொஞ்சம் தொழிலெல்லாம் இதாக இருக்கும் சொன்னால் அதுவும் நடைபெறும் பையனுக்கு திருமண தடையெல்லாம் நீக்கும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க நம்பிக்கையோடு இருந்தோமா நல்லதே இனி இந்த நே நிமிடத்தில் இருந்து உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் சொன்னாங்க அது எங்களுக்கு மனதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க சாய்பாபாவே நேரில் பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க ஆசீர்வாதம் அவரோட ஆசிர்வாதம் எங்களுக்கு மனதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்ததுக்குங்க முழு ம முழு திருப்திங்க முழு மனசும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குதுங்க பிரதீப் ஆனந்து அவன் வந்து ஆட்டோ டிரைவராக இருக்காங்க இன்னும் முப்பத்தஞ்சு வயதாகுதுங்க இன்னும் திருமணம் தடையாகவே இருக்கு அதுக்காக அந்த தம்பியும் கூட்டிகிட்டு வந்தாங்க அவனுக்கு அவனுக்கு ஆறுதல் சொல்லி நடக்கும் தைரியமாக இருக்குன்னாங்க எல்லாம் நல்லா நடக்கும் எல்லா செல்வத்தோட செழிப்பாக இருப்பீங்க தைரியத்தை விடாதீங்க கடவுள் அருள் இருக்குன்னாங்க சந்திச்சப்போ எப்படி சாப்பிட்டு சந்தித்த பின்னாடி வந்து உடம்புலேயே ஒரு விதமான புத்துணர்வு ஏற்பட்டுதுங்க அது உணர முடிஞ்சுதுங்க நல்லாவே உணர முடிஞ்சுதுங்க அவர் கை வச்சு அந்த ஹீலிங் கொடுத்த உடனே ஒரு உடம்புலேயே ஒரு விதமான கூத்துணர்ச்சி ஏற்பட்டுதுங்க மாற்றங்கள் ஏற்பட்டது நல்லாவே தெரியுதுங்க அதனால் சரி சரி நானே என்னோடய இது மாற்றங்கள் ஏற்பட்டு எல்லாம் சொல்லி மறு அதை வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு அனுபவிப்பேங்க இந்த அனுபவத்தை எல்லாத்திட்டையும் பகிர்ந்துக்கிண்டுங்க நன்றி எங்கள் ரிலேஷன் தாங்க மணிமேகலை அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க அவங்க பொண்ணுக்கு அதனால் வர முடியலைங்க அவங்களுக்காக இவங்க இங்கேயே வேண்டிக்கிட்டாங்க வர முடியாது இருக்குன்னு அது கூட பித்தப்பையில் ப்ராப்ளம் அது கூட இப்போ சுமூகம் ஆயிடுச்சுங்க ஒன்றும் பயப்பட தேவை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதுவே எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சுங்க சரி வணக்கம் என்னோட பேர் வந்து கேஜி சிவராஜு எங்கள் சொந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊர் வந்து சாரகப்பள்ளி நாங்கள் வந்து மூன்று வருஷமாக வந்து சாய்பு சாஹிபி இதில் நான் இருக்கிறேன் ஒரு நம்பராக நான் இருக்கிறேன் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது அதனால் அப்போ நான் என்ற என்றவர் எனக்கு அறிமுகம் அதனால் எனக்கு வந்து ரொம்ப சொல்லுவேன் அவர் வந்து ஏதாவது சரி ஆச்சு தைரியமாக இருந்தேன் எனக்கு ஏகப்பட்ட கடங்கள் பிரச்சனை இருந்தது இது எல்லாமே வேலைகள் தடைகள் இருந்தது ஏகப்பட்ட வீட்டில் நிம்மதி இருந்தாலே நிம்மதி இருந்தாலே இருந்தது அதனால் சாய் என்ன தான் எனக்கு அப்பப்போ எடுத்து கொடுப்பாரு ஒரு காணிக்கு அனுப்புங்க இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனுக்கு அனுப்புங்க நூற்றி எட்டு ரூபாய் எனக்கு அனுப்புங்க உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி செய்வோம்னு சொன்னார் அதே மாதிரி நான் லேண்ட் லைன் அனுப்புவேன் அனுப்பிச்ச உடனே எனக்கு மறுநாள் இதாகிடுச்சு ஒரு நாள் எனக்கு திடீர்னுட்டு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை ஆயிடுச்சு அப்போ அதனால் ஒரு ஆளுநர் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் சரி ஒன்றும் பயப்படாதுங்க உங்கள் பேரில் நான் அர்ச்சனை பண்ணுறேன் சொன்னார் அப்போ அவங்களே கடங்காரில் ஏன் இந்த மாதிரி ஒன்றாவாது தைரியமாக இரு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா முடிஞ்ச வரும் நீ நல்லவங்க தான் நீங்கள் ஏதோ ஒன்று சூழ்நிலை இந்த மாதிரி ஆகிடுச்சு தைரிய தைரியமாக அவங்களே எனக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க இப்போ அது மாதிரி தான் போயிருக்கு இப்போ அவர் வந்து நான் ராஜமு முனேஸ்வராகன்ட்டு ஒரு ட்ரெஸ்ட் ஓப்பன் பண்ணி கைனிக்கிட்ட முனியப்பன் கோயில் அம்மன் கோயில் கட்டியிருக்கேன் அது பெருசாக கட்டணும் நல்லா டெவலப் ஆகணும் அந்த கோயில் நல்லா டெவலப் ஆகுறதுக்காக ஆசீர்வா ஆசீர்வாதம் ஆகுறதுக்காக வந்தேன் சரி ஆயிருக்குன்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க அதே மாதிரி ஒன்று எனக்கு வேலை வந்து கொஞ்சம் வேலை விஷயத்துக்கு கொஞ்சம் தடங்கு தடங்கலாக ஆகுது சார் ஆயதோ ஆயிரும் நாளைக்கு வந்து ஒரு நல்ல வழி கடிக்கன்னு சொல்லியிருக்காங்க இது மாதிரி அதுக்கெல்லாம் கேட் கேட்டு போக தான் வந்திருக்குறோம் நம்பிக்கை இருக்குது வெற்றி ஒரு ஒன்று நம்பிக்கை இருக்குது அதனால தான் நான் இங்கே வந்து வந்திருக்குறேன் சாமிஜி பிறகு சார் பரவாயில்லைங்க மின்னிக்கு இப்போ வரும்போது எங்கள் ஏகப்பட்ட தடங்கள் ஆயிடுச்சு வரும்போது பஸ்லெலாம் வாமிட் ஆகிடுச்சு எது எதோ பிரச்சனை ஆகிடுச்சு வந்ததுல கொஞ்சம் மனசு நிம்மதியாக அந்த அந்தளவுக்கு இது நிம்மதியாக இருக்குது கொஞ்சம் எங்கள் பேர் வந்து சிவராஜ் கேஜி சிவராஜ் நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பக்கத்தில் சாரகப்பள்ளினு சொல்கிறோம் சொந்த ஊர் வந்து சாரகப்பள்ளி காளி நாயக்கனப்பள்ளினு சொல்லி சொல்றோம் நன்றி சார் சரிங்க ஃபஸ்ட்டு ஓம் சாய்ராம் சாய்ராமுக்கு நன்றி ஏன்னா நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன் எனக்கு உடல் நல்லா சரியில்லாத காரணத்தால் இங்கே வந்துட்டு இருக்கேன் எனக்கு இப்போ வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வந்து இருக்கிறேன் அது கண்டிப்பாக நடக்கும் ஒரு நம்பிக்கையோடு தான் அவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன் அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இனிமே தான் தெரியும் எனக்கு மற்றது என் பையன் நல்லா படிக்கணும் வீட்டில் அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் வலி இருக்கும் அதுவும் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுவும் கொஞ்சம் கிளியர் ஆகும்னு சொல்லிக்காக நாங்கள் வேண்டிட்டு ஒசூர்லேருந்து அங்கே வந்து நிற்கிறோம் காலையில் வந்து புறப்பட்டோம் இங்கே வந்து சேர்த்துக்குள்ள இன்றைக்கி ஒரு மணி ஆகிப்போச்சு சார் ஓகே அதுக்கு சாய் ஓம் சாகிராம்கு ரொம்ப நன்றி பார்த்த பிறகு ஏதாவது அந்த சாமிஜி வந்து ஹீலிங் கொடுத்ததுனால கொஞ்சம் ஒரு மன கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது சந்தோஷமாக இருக்குது அதனால் ரொம்ப இல்லாமல் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு அந்த ஹீலிங் பிடிச்சதுனால ரொம்ப வெற்றியாக போய்ட்டு இருக்குது ஓம் சாயம் தீர்த்தமலை சாரி நன்றி வணக்கம் என் பேர் மதன் நாமக்கல் மாவட்டம் தேடுப்பாளையம் நான் இதுக்கு முன்னாடி ஆன்லைன் ஹீலிங் எடுத்தேன் எனக்கு நல்லா முன்னேற்றம் இருந்தது ஆன்லைனில் தான் பார்த்தேன் இப்போ நான் வந்ததில் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு இப்போ வந்து இப்போ இது வரைக்கும் பரவாயில்ல மற்றபடி பார்த்து இதம்மா எனக்கு முதல் டைம் ஃபஸ்ட் டைம் மற்றபடி எனக்கு இருக்குனால் நல்லா இருக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு ஆன்லைனில் திருப்தி இருக்கிறதுனால நான் இங்கே வந்து நேரில் வந்து பா பார்க்க வரலாம் அந்த என் பேர் மதன் நாமக்கல் மாவட்டம் ஜேடற்பாளையம் நன்றி நான் திருப்பூர் மாவட்டம் பேர் நித்தியவாசன் காங்கேயம் ரோடு நல்லூரில் கூடியிருக்கோம் அதை இது ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் அதில் கலந்துட்டேன் அப்புறம் ஒரு தொலைதூர காஸ்மிக் சிகிச்சை டவர் சிகிச்சைன்னு சொல்லி ஒரு இது இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க ஃபேமிலி ப்ராப்ளம் இதுகளுக்காக வேண்டி நான் அதில் கலந்துருக்கிறேன் ஒன்றே இருக்குது ஒரு முப்பது நாற்பது நாள் முப்பது முப்பத்தஞ்சு நாள் கிட்டத்தட்டிருக்கு நான் அதில் ஜாயின் பண்ணி அப்புறம் பிட்வீன் கேப்பில் இந்த நேரடியாக சாமி தேய்ச்சி கொடுக்குறாரு வாங்கினாங்க அதுக்கு வேண்டி இன்றைக்கி வந்திருக்கு இந்த ஃபஸ்ட் டைம் ப்ராப்ளம்லாம் சொல்லியிருக்கிறேன் எல்லாம் சரியாயிரும் நடந்ததுன்னு சொல்லியிருக்காரு சந்தோஷமாக போகிறேன் அவ்வளோதான் சார் இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஆன்லைனில் பிரார்த்தனைகள்லாம் எடுத்துருக்கீங்களா சார் இல்லை எடுத்து இல்லைங்க ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு சார் இங்கே வந்ததில் எப்படி சார் எனக்கு திருப்தியாக இருக்குது எல்லாம் நல்லது நடக்கும் நம்ம நம்பிக்கையோடு போகிறேன் அதுக்கு எல்லாம் முருகன் சாயிபாபா எல்லாம் நம்மளை கா பார்த்துக்குவான்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கும் நன்றி சார் நன்றி நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர்லேருந்து வரேன் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் ஓகே எனக்கு எல்லாமே திருப்தியாக இருந்தது சொன்னது எல்லாமே ஓம் சாய்ராம் எதுவும் இல்லை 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 திருப்தி கண்டிப்பாக இருந்துச்சு இருக்குது ம் என் பேர் செந்தில்குமார் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்கா சூலூர் ரங்கநாதபுரம் வரேன் சாமிஜி கேள்விப்பட்டு இங்கே வந்த சாமிஜி பண்ணதெல்லாம் திருப்தியாக இருக்குது நன்றி சார் நன்றி சந்தன் தேங்க்யூ நன்றி ஐயா வணக்கம் நான் சேலரி சீக்கிரம் வரேன் சேலரி சிக்க ஒரு பிரைவேட் ஃபார்மஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் இப்போ ஐயா இது இருக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க அப்போ ஈவிங் கொடுத்து எனக்கு அது எதுவும் சக்ஸஸ் ஆகுதுன்னு ஒருத்தர் சொன்னேன் அவரே வந்து இன்னைக்கு கண்டிப்பாக வாங்க பாபா ப்ளஸ்ஸிங் இருக்குது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் தைரியமாக வாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க எனக்கு லீவ் கிடைக்குமா கிடைக்காம நம்பிக்கிட்டு நான் எனக்கு வரைக்கும் புக் பண்ணவே கிடையாது என்கிட்ட இந்த டைம்லாம் புக் பண்ணேங்க ஐயா புக் பண்ணி இன்றைக்கி கிரீன் லீவ் கொடுத்தாங்க வந்துட்டு கடைசியாக எனக்கு ப்ளஸ்ஸிங் கொடுத்துட்டு வந்திருக்கேன் உடம்புலையும் நோய் விட்டோயோடு இருக்கேன் எனக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் பிரிஞ்சு தனிமையாக இருபது வருஷமாக இருக்கேன் இருந்தாலும் தெய்வத்தின் அனுகிரத்தில் நம்பிக்கிட்டு வாழ்க்கையில் நல்லா மாற்றம் கிடைக்கிட்டு நம்பியிருப்பீங்க பாபா எனக்கு ஆசீர்வம் பண்ணியிருக்காரு என் கணவன் மனையும் ஒன்று சேரணும் நல்லபடியாக பழைக்கணும் நம்பி இருக்கேன் அவர் ஆசீர்வாதம் எனக்கு எல்லாம் நல்லா எனக்கும் மடுக்குவாத நோயில் ரொம்ப அவதிப்படுறேன் இந்த வழியும் எல்லாம் ரெடி ஆகிடும் சொல்லி சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு அதை நம்பிட்டு போகிறாங்க ஐயா பாபா டெய்லி ப்ரை பண்ணுவேன் பாபா ஆசிரியர் ஒரு சின்ன நல்ல விஷயமும் நடந்தது அதுவும் நல்லது ரொம்ப நன்றி பாபாவுக்கு ரொம்ப நன்றி நன்றி வாழப்பாடி பாபா ஐயாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோடான கோடி நமஸ்காரம் நான் நினைச்ச காரையும் ஜெயமாக்கு கொடுப்பா நம்பிவிட்டு இந்த அள்ளிகிட்டு போகிறேன் இந்த அள்ளி விட்டு என் மனைவி மக்களை பற்றி நல்ல செய்தி கிடைக்கணும் அதே மாதிரி வீட்டு எல்லாம் சால்வ் ஆகி எனக்குன்னு சொல்லி ஒரு ஊடு ஒரு வாழ்க்கை அமையணும் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்கும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி எனக்குன்னு உண்டானதை கொடுத்து நான் ஏதாவது நல்ல இடத்த பழக்கிறதுக்கு பாபாவது ஆசீர்வாதம் பண்ணி வழிகாட்டு நம்பிட்டு பாபாவோட ஆசீர்வாதம் இன்னைக்கு கிளம்புறேங்க ஐயா போக முடியாமல் அவர் துணையோட போகிறேன் அவர் எனக்கு எங்கே போனாலும் துணையாக வந்து ஆசீர்வாதம் பண்ண அந்த நம்பிக்கூட போகிறேங்க ஐயா ரொம்ப நமஸ்காரம் இந்த வாய்ப்பு அளித்த இந்த வாழப்பாடி ராமன் வாழப்பாடி செல்வகுமார் சாருக்கு கோடி நமஸ்காரம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் நற்பவி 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 ஓம் நமச்சிவாய நற்பவி என்னாவுடைய சிவனே போட்டி என் நாட்டுவருக்கு போட்டி காவாய் கனக திரையே போட்டி கைலி மலையானி போட்டி போட்டி நட்பவி நட்பு நட்பை பார்க்க வளர்ந்து சார் பேர் காருண்யன் என்ன சார் நன்றி சார் என்னுடைய பேர் சுரேஷுங்க ஈரோடு மாவட்டத்து வர்றேங்க நாங்கள் வந்து இப்போ சாமி பார்க்க நல்லா நல்ல வந்து ஃபீலிங்கெலாம் ஃபீலிங் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்குதுங்க என்னுடைய பிரச்சனைலாம் சொன்னாங்க அது நல்ல ஒரு சொல்லி சொன்ன இது பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி வைக்காதுங்க நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குதுங்க போக போக பார்த்தா நல்லா இருக்குது மொத்தம் நல்லா இருக்குதுங்க இல்லை இல்லை இதுவரைக்கும் எடுத்து இல்லைங்க தான் எடுத்துக்கிறேன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்ங்க ஈரோடு மாவட்டங்க ஈரோடுங்க ஈரோடு ஈரோட்டில் ஈரோடு மாவட்டம் ஈரோடு சுரம்பட்டி பழைய பழையங்க பழைய பழையம் சுரேஷுங்க சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்துலேருந்து வரோங்க சேலம் மாவட்டத்துலேருந்து ஓமலூர் வட்டம்லேருந்து வரோம் அங்கே உள்ள வந்து தாரங்கும் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம் நாங்கள் இது இந்த மாதிரி எதுவும் வந்ததில்லை இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க வந்து உள்ளே போய் போனது ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது ஃபஸ்ட் டைமு நல்லா நம்பி வந்திருக்கும் நல்லபடியெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன் நடக்கணும் நடக்கும் நல்லா இருக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை போனதுலேருந்து ஓரளவுக்கு மனசு நிம்மதியான மாதிரி ஃபீலிங் ஆகுது இன்னும் கொஞ்சம் நேரம் போக போக எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லை ஃபேமிலியாக தான் வந்திருக்கேன் நானும் ஒய்ஃபு பையன் மூணு பேர் தான் வந்திருக்கோம் அது நல்ல ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன் நல்லபடியாக வரணும் வரும் நம்பி வந்திருக்கோம் சரி